யமதுவிதி என்றால் உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி ஒரு சிறிய கதை பார்ப்போம்.
யமதுவிதியை பற்றி தெரியுமா உங்களுக்கு? யமதுவிதியா? அப்படி என்றால் என்ன? வாங்கள் தெரிந்து கொள்வோம். இந்த தினத்தை சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை தினமாக ஆதி காலத்தில் இருந்து கொண்டாடப்படுவதாக புராணங்களில் குறிப்புகள் உள்ளன. சூரியனின் குழந்தைகளான யமனும் யமுனையும் அண்ணன் தங்கைகள் ஆவார்கள். இவர்களது அண்ணன் தங்கை பாசம் மிக உயர்வானதாக புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யமுனாதேவி ஒரு சமயம் தனது சகோதரன் யமனை தனது வீட்டிற்கு வரவைத்தாள். யமனும் தனது சகோதரியின் அழைப்பை ஏற்று நிறைய உடைகள், நகைகள் முதலிய சீர்களுடன் யமுனையின் வீட்டிற்கு சென்றார். யமுனையும் தனது கையிலேயே பலவிதமான உணவு வகைகளை தயார் செய்து சாப்பிட செய்தார் சகோதரனை. யமனும் பரிசுகளை கொடுத்து சகோதரியை மகிழ வைத்தார். அந்த திருநாள்தான் தீபாவளிக்கு பிறகு வரும் யமதுவிதியை நாள். அதாவது இது சகோதர சகோதரியின் ஒற்றுமையை வளர்க்கும் நாள். அதனால்தான் ஆதி காலம் தொட்டு இந்த நாளில் ஆணாக பிறந்த ஒவ்வொருவரும் தனது வீட்டில் சாப்பிடக்கூடாது, தனது உடன் பிறந்த சகோதரியின் வீட்டில்தான் சாப்பிட வேண்டும். சகோதரிக்கு நிறைய பரிசு பொருட்களை கொடுத்து மகிழ்விக்க வேண்டும். பெண்ணாக பிறந்தவர்கள் தனது சகோதரனின் வீட்டுக்கு அழைத்து விருந்து சாப்பாடு போட வேண்டும் என்பது ஐதீகம். இதனால் ஒவ்வொருவருக்கும் அன்பு வளரும், இருவருக்கும் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், உடல் வலிமை, செல்வம் முதலிய நன்மைகள் உண்டாகும். எந்த பெண் தனது சகோதரனை யமதுவிதை நாளில் நல்ல உணவு, உடை, தாம்பூலம் முதலியவைகள் கொடுத்து சந்தோஷப்பட செய்கிறார்களோ அந்த பெண் கணவனை இழக்கும் தன்மை ஒருபோதும் அடைய மாட்டாள் என்று கூறுகிறது பிரம்மாண்ட புராணம்.
சகோதரிகளின் வீட்டிற்கு செல்ல முடியாதவர்கள் தனது சகோதரிக்கு சிறிய பணம், பொருட்கள் ஆகியவற்றை சீராக அனுப்பி வைக்கலாம். உடன் பிறந்த சகோதரி இல்லாதவர்கள் தனது சித்தப்பா பெண், மாமா பெண், பெரியப்பா பெண், சின்னம்மா பெண் முதலியவர்களை உடன் பிறந்த சகோதரியாக பாவிக்கலாம். எந்த ஒரு உபசமும் பூஜையோ மந்திரமோ இல்லாத சுலபமாக செய்யப்படும் இந்த யமதுவிதியை விரதத்தை அனைவரும் கடைபிடியுங்கள். வாழ்வில் நல்ல வளம் பெறு.